ஒரு வழியா தமிழக வெற்றி கழகத்துல ஐயா செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிட்டாரு.
நம்மள நம்ம செயல்பாட்டை நம்பி நம்மளோட சில பேர் வரலாம் இல்லையா?
இது வரைக்கும் நம்ம இருந்த பூஸ்டை விட பல மடங்கு எனர்ஜி பூஸ்ட் தாங்க இப்ப கிடைச்சிருக்கு.
அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா?
எதுக்குடா இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு அந்த பில்டப்புக்கெல்லாம் ஒருத்தான ஒருத்தவர் தாங்க கொங்கு மண்டல சிங்கம் ஐயா செங்கோட்டையன் அவர்கள்.
அப்படி வர்றவங்களையும் நாம அன்போட அரவணைக்கணும் இல்லையா?
இவர் ஒரு எம்ஜிஆர் ரசிகனாக இருந்து எம்ஜிஆர் ஆல் கலைஞருடன் பணியாற்றி, எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பித்த போது எம்ஜிஆர் உடன் பணியாற்றி, எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜெயலலிதா அம்மாவுடன் பணியாற்றி, ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு கட்சி பிரிவை கண்டு வருத்தம் அடைந்து எல்லாரையும் ஒன்று சேர்க்க முயன்று எடப்பாடியின் மறுமுகத்தை கண்டார். அந்த நேரத்தில் சற்று சிந்தித்து பார்த்தவர் எம்ஜிஆரை மனதில் நினைத்து அடுத்த எம்ஜிஆர் ஆக விஜயை தேர்ந்தெடுத்துள்ளார்.
நமக்கு எப்பவுமே நம்மள நம்பி வர்றவங்கள அரவணைச்சு தானே பழக்கம்.
செங்கோட்டையனால டிவி கேவுக்கு பிளஸ் இல்ல டிவி கேவால செங்கோட்டையனுக்கு பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையனால டிவி கேவுக்கு தான் பிளஸ். இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற ஆளுங்களை வச்சு நம்ம வேட்பாளரா நிப்பாட்டினா அவங்க சப்போஸ் ஜெயிச்சா கூட அதோட வெற்றிக்கு முழுக்க முழுக்க தளபதி விஜய் அவர்கள் தான் காரணமா இருப்பாரு. ஆனா இங்க ஒன்பது முறை பதவியில இருந்து பல்வேறு துறைகள்ல அமைச்சராகவும் பணியாற்றியவர் தாங்க செங்கோட்டையன் அவர்கள்.
கோபி தொகுதினாவே நம்ம சாதனை செம்மல் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் தான்.
கோபினாவே செங்கோட்டையன் ஐயா தான்.
நம்ம தொகுதி மேம்பாடு அப்படின்னா நம்ம தொகுதியில செஞ்ச மேம்பாடு அல்லாம அவருடைய முயற்சியில தான்.
கோபினா தலைவர் கே எஸ் தான்.
கோபினாவே தலைவர் செங்கோட்டையன் தான்.
இதுக்கு மேல இவரை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமாங்க. தமிழக வெற்றி கழகம் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகர்ந்திருக்கு. அதற்கான கீ பாயிண்ட் தான் செங்கோட்டையன் அவர்கள். இது சும்மா ட்ரெய்லர் தாங்க, அடுத்த மெயின் பிக்சர்லாம் வேற லெவல்ல பாப்பீங்க பாருங்க.
இப்படி ஐம்பது வருஷமா ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.
சோ இந்த வீடியோக்கு கீழ செங்கோட்டையன் அவர்களே welcome to டிவிகேன்னு மறக்காம கமெண்ட்ல சும்மா ஃபயர் மாதிரி தெறிக்க விட்டு போங்க. அப்புறம் டான் டான் டடடா டான் போடுறா பிஜிஎம்.
கேட்கல சத்தமா.